தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வென்றார வெள்ளையை முழக்கால் வேட்டியடித்த வீரமங்க வேலாட்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறு முத்தமிட்டு மாமன்ற மருதுபாண்டிய புகழ் ஓங்கிட
கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் வீரர்கள்
கடுமையான போட்டியிலே இந்த அருமையான போராட்டத்திலே விழா கொடுத்தார்கள். சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, மிக்க காலையா, காலையா, கட்டுடன் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா எந்த வீரனா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேற்றையா.
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராம நான்கெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாடு சொந்தவர் மண்ணி வீர குறையார் எல்லோருக்கு இணங்கா.
மேப்பல்லா எங்க ஊரு அந்த ஓட்ட முடிந்தவர் அருளார் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் திருவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
திறமை கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
படத்தின் நடுவே நடுக்கல் வலித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டும் எவனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றினை காளையின் கழுத்து திணித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை நாடு கட்டு கண்ணீர் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலை கொண்டு கண்ணீர் கையாளுகிறீர்களா? இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அடைக்க இருமன்ற புதுதலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் மேப்பல் சக்தி அண்ணன் அவர்கள் சார்பாக 1 2 2001 சிறப்பு பரிசா 2001 சிறப்பு பரிசு. மேப்பல் மண்ணின் மைந்தர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்ணின் மைந்தர் மேப்பல் மண்ணின் மைந்தர் அண்ணன் சக்தி நாதன் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காரி காலையா ஒன்பது கருமை நிற நாயகனா.
தட்டும் கரம் கொண்டு சிட்டென உடல் வளைத்து பட்டென வீழ்வுருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டா மண்ணில்
துள்ளல் இல்ல ஆட்டம் உள்ள கிடையாது.
கொண்ட கொண்ட ஆட்டம் நெஞ்ச மறவாது.
இது கண்ட ஆட்டமே என்ற வரலாறு ஆடுகின்ற காளையா இல்லை முட்டும் காளையனை எட்டென்று பார்க்காது கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்றார். ஒன்பது வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்கெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாது சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க மேப்பல் மண்ணிலா எந்த ஊரு அந்த கோட்டை தர்மமுனீஸ்வரர் அருளாலாடுதுபாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்க,
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டிய கொம்பா தீராத வம்பா யார் என்று பொறுத்திருந்து வாழ்வ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
குறிஞ்சி பூமுக்க குமரி கண்ட நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுங்க.
மாற்றினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க
வளர வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
புகழேற்று மாறவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புகள் கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் கையோடு மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டி வழங்கிட கள்ள சவுந்தரராய அவர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு பூங்கா நகரம். அந்த பூங்கா நகர கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீர மரத்தியா வீரமங்கை வேலு நாச்சியார் பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, அது காலையா, ஒரு காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளையை 9 வீரர்கள் ஓட விடுகின்ற ஓட்டமா, இல்லை ஒற்றை காலை 9 வீரர்களை ஓட விடுகின்ற ஓட்டமா, ஆட்டமா இல்லை ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மாவட்ட தலைவர், சிவகங்கை மாவட்டம் மேப்பல் மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மேப்பல் சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகம் உதவுங்க. ஓட்ட ஓட்ட வேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள், நெஞ்சிருக்கும் நங்கையில் நஞ்சிருக்கும் கொள்ளை கண்டு அஞ்சாத வீரர்கள், நிகருக்கு நிகர் நீயாக வேருக்கு வேர் வேறாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் யாக்கம் ஊக்கம் வள்ளி தந்து சிறந்த முறை ஏற்படுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் காலையின் காதலன் எண்ணற்ற கனவு கன்னிகளுடைய கதாநாயகர் அண்ணன் ராஜா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை.
அந்த காலைகளை எப்படியும் அடக்கியே தூர்வம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் இல்லை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் ஒன்றை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
பழக்க வழங்களிலே பயின்று
காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான கல்லல் சவுந்தரராயவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தலைவர்கள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் உலகையில் பெண்களுக்கும் சிறந்த முறையில் விசிலடிக்கும் ஆண்களுக்கும் 2026 பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி விழா குழுவினர் சார்பாக 2 பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, மாடு களம் ஒதுக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க பாப்போம் ஜோரா கைதட்டுங்க, சீனியருங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில நடந்த போவது யாரு?
மேப்பல் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று சற்று நேரத்திலே பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று புறத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இறந்து விட்டன.
விரட்டுகின்ற காளையா,
அதை நமக்கு இருக்க துடிக்கின்ற அன்பு சிங்கங்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈர உழைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்றும் ஆட்டங்கள் உரிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் மார்பட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் நம் வடமஞ்சுவிரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான மேற்கொள் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நானூர் நாடு அரசனூர் வெள்ளைச்சாமி கோயிலா பேக்கரி ஸ்டோர் சார்பாக தேங்காய் பழக்கடை உரிமையாளர் டி வினர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தலாமிச்சாமட்டி ராமச்சந்திரன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு அரசனர் வெள்ளைச்சாமி கோயிலா பேச்சு சார்பாக தேங்காய் பழக்கடை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா.
வாங்க. சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கண்கள் முறைக்க காது வரி
கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் வேலியாக புகழடைந்த உலகில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு தனி புகழ். அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெள்ளச்சாமி கோயிலா பேச்சு ஸ்டோர் சார்பாக தேங்காய் கடை பழக்கடை சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலைகள் கடந்து விட்டன.
நேரங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
அந்த காலையை கட்டி அணைக்கும் கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். எங்க வாப்பா ஜோரா 5000 பேர் இங்க அமைதியா இருக்கு. ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். பெண்கள் குலவையிட்டால் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைதனம். வீரம் இல்லாருக்கு ஈக்களமும் வெக்களமும் இல்லை.
வெற்றி வராது ஈக்கலமும் வெக்கலமும் இல்லை. வீர வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும், வீரம் இல்லா நெஞ்ச பயந்தோடும், வீரமும் வீரம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா. அனை வாங்கி ஒப்பூர் குரு டி.ஆர். செல்வகுமார் ஆரணி சார்பாக சமீப பச்சாச்சம் அவர்களுக்காக கரிகால எஸ்எஸ்சி நம்பர்கள் கொஞ்சம் பிறகு வாங்க. சீக்கிரங்கள் கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் கடைசி 4 நிமிடம். சவுண்ட் இடையில சீட்டி அருகில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலையா
9 வீரர்களா
குறிஞ்சி பூமூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலம் பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட தன் நாட்டின் புகழ நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
அந்த கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். எங்க
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
என்று சற்று நேரம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவ வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அறிவிங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களா,
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கண்கள் முழிக்க காது வெடிக்க கால நாள வெட்டி உழைக்க கொம்பரங்க கொத்திக்கிறங்க முதலோரங்க மகள வைக்க உன்னை நிறைந்த நிரப்பவர்க்கு நன்கு உழைக்க புகழந்து வாடிக்கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இது உண்மையிலே சிறந்த ஒரு சுற்று. அருமையான ஒரு சுற்று. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்ட கல்லல் செளந்தரநாயகி அம்மன்.